அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காத்தியாவாடி பூண்டு சட்னிங்க. ராஜஸ்தானில் காத்தியாவாடின்ற இடத்துல இந்த பூண்டு சட்னி ரொம்பவே ஃபேமஸ். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கால் கப் பூண்டு, பத்து போல் ஊற வச்ச வரமிளகா, ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு வரமிளகா சேர்த்து பிடிக்கலனாக்கா ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். கடுகு ஜீரகம் தாளிச்சிட்டு அரைச்சி வச்ச பூண்டு பேஸ்ட் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் அரை கப் தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். பூண்டு பச்சையாக அரைச்சிருக்கிறதுனால நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கால் கப் பூண்டுக்கு அரை கப் தயிர், நல்லா புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வைங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்கட்டும். ஆஃப் பண்ணக்குள்ளே ஒரு டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துட்டு ஆஃப் பண்ணுங்கள். அப்போது இதில் இருக்கிற காரல் தன்மை, புளிப்பு, உப்பு எல்லாமே பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இது பார்த்திங்கனாக்கா இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.